மலைக்கோட்டை ஹைட்டு, திருச்சினாலே திமுக தான் வெயிட்டு, சரிங்களா? இந்த தடவையும் சரி, எந்த தடவையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எத்தனை எலெக்ஷன் நடந்தாலும் தளபதி மு க stalin தான் முதலமைச்சர் ஆவார்.
தளபதி தான் வருவார்.
அதில் மாற்றுக்கிறதே கிடையாது, சரிங்களா? இது வந்து கூட்டம் வருது, திருச்சியில் ஓட்டம் விழுந்துரும், இதாயிரும், அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது, சரிங்களா? அங்கிட்டு வந்து அவர், இங்கிட்டு வந்து நம்மாள் உதயவர் அன்பில் மகேஷ் பொ- பொய்யாமொழி அண்ணா. திருச்சியில் வந்து ரெண்டே பேர் தான், வேறு யாரும் வர முடியாது. திருச்சியா அடிச்சிக்க முடியாது, எவ்வளோ கூட்டம் சேர்த்தாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
ஆமா,
அவர் வந்துட்டு போவார்ண்ணே, அவர் நடிகர், நடிகரை பார்க்க கூட்டம் சேரந்தான் செய்யும். என்னண்ணே இப்போ நான் நாளைக்கே அஜித் வராருன்னா அந்த இடத்துல வந்து என்ன கூட்டம் சேரதா? இதே கே கே நகருக்கு வந்தார் இப்போ இடையில ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, என்ன கூட்டம்!
இதோட கூட்டம் பயங்கரமா
நடிகர் எல்லாம் வந்து பார்க்க வர்றது தானே, அதெல்லாம் ஓட்டா மாறுங்கிறதெல்லாம் வந்து சொல்ல முடியுங்களா சொல்லுங்கள்? மக்கள் நிலம், மக்கள் மனநிலைமை அந்த டயத்தில் மாறிடும், சரிங்களா? அதனால் இந்த கூட்டத்தை வச்சுலாம் வந்து கணிக்க முடியாது. கண்டிப்பாக அடுத்த எலெக்ஷன், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி மு க stalin தான் முதலமைச்சராக, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அடித்து நீங்கள் ஆணித்தரமாக எழுதிக்கோங்க.
சீமான் வாய்ப்பு இருக்கானா?
ஏன்னா அதெல்லாம் அவரை பற்றிலாம் கேட்காதீங்கண்ணே, ஒன்றும் பே பேச சொல்கிறதுக்கே ஒன்றும் விஷயம் இல்லைண்ணே.
என்ன காரணம்? என்ன காரணம்? அதிமுக அதிமுக அவங்களே
அதிமுகலாம் அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையே வந்து சமாளிக்க முடியல. அங்கிட்டு செங்கோட்டையன் பிரிஞ்சு போய் கிடக்காரு, அங்கிட்டு ஓபிஎஸ் இருக்காரு, அங்கிட்டு டிடிவி இருக்காரு. டோட்டல் முதலாளி வந்து அவர் பேர் என்ன, பிஜேபி அமித்ஷா, அவங்க கண்ட்ரோலில் இருக்காங்க.
தீபா ஒரு பக்கம். ஆமா.
அவங்க கட்சியை வந்து ஐசியூவில் கிடக்கு. அவங்க இங்கே வேலைக்கு ஆகுமா சொல்லுங்கள்? திருச்சியை பொறுத்த வரைக்கும் திமுக, திருச்சின்னு இல்லை தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக தான். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அடித்து தூக்குறது தூக்குறது தான்.
நான் trichy தான் ஃபுல்லாக. எங்களோட தேர்தல் நீங்கள் அறிவிப்பை கேட்குறீங்கன்னா, நாங்கள் சொல்கிற கருத்து வந்து திருச்சியை எடுத்துக்கிட்டால் K N Nehru, but Anbil Mahesh. ஆனால் எங்களோட இளைஞர் பட்டாளம் அப்படின்னு சொன்னால் vijay தான். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நல்லா தான் செஞ்சுருக்காங்க திருச்சியில், எந்த குறையும் நாங்கள் சொல்லலை. பட் திமுக என்னன்னா குடும்ப ஆட்சியாக போகிறதுனால அடுத்தடுத்து அவரோட குடும்பம், வாரிசு, தலைமுறை இப்படி போய்கிட்டே இருக்குது. அதனால எங்களுக்கு மனசுல ஒரு சின்ன நெடுவல் இருக்குது. இந்த தமிழ்நாட்டை அவங்க குடும்ப வாரிசா எடுத்துட்டு இருக்காங்கன்னா நம்மளுக்கு அடுத்தடுத்து மக்களுக்குன்னு ஒரு சாய்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இப்ப vijay சார் வந்திருக்காரு அப்படின்னா vijay சார் வந்து அவ்வளோ கோடிக்கணக்கில் அவர்கிட்ட வசதி வாய்ப்பு, சொத்து, பேரு, புகழ் எல்லாமே இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு மக்களுக்காக இறங்கியிருக்காரு அப்படின்னா மக்களுக்கு நல்லது செய்வார் அப்படின்னு எங்களுக்குள்ள எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை. vijay வரணும், vijay எல்லாத்துக்கும் நல்லது செய்வார். அது இல்லாம பிள்ளைங்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ், ஏழை பிள்ளைங்க, ஏழை தொழிலாளிங்க எல்லாத்துக்குமே அவர் நல்ல ஒரு முன்னேற்றம் கை கொடுப்பார். அந்த ஒரு நம்பிக்கையில எங்கள் ஓட்டு vijayக்கு தான்.
ஆனா வந்து அதிமுக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் அதிமுகவை இன்ன வரைக்கும் நாங்கள் வந்து யோசிக்கல. ஆனால் இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி நடக்கும்போது நல்ல ஆட்சியாக தான் நடந்துச்சு. அதுவும் நல்ல ஆட்சி தான், திமுகவும் நல்ல ஆட்சி தான், எல்லாமே நல்ல ஆட்சி தான். திமுகவும் எங்களுக்கு நல்லதை தான் திருச்சிக்கு செஞ்சுருக்காங்க. எங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு, ஒரு பஸ் ஸ்டாண்டு அவங்க உருவாக்கினதே எங்கள் திருச்சிக்கே பெரிய புகழாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்டு, இந்த மாதிரி ஒரு இது எங்களுக்கு இல்லை. அதனால ஒரு பேரே எங்களுக்கு திருச்சிக்கு பெரிய பெருமை. அது எங்களுக்கு திமுக ஆட்சியில் கிடச்சதுனால நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இருந்தாலும் இது குடும்ப ஆட்சியாக வர்றது எங்களுக்குள்ள ஒரு மனசு நெடுவல், அவ்வளோதான். vijay வந்தாருன்னா இளைஞருக்கு நிறைய சப்போர்ட்டிங்கு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய சப்போர்ட்டிங்கு, ஏழைங்களுக்கு கை கொடுத்து நல்லா உதவுவார். அந்த ஒரு எதிர்பார்ப்பில் நாங்கள் ஓட்டு போடுறது விஜய்க்கு. சீமானா நாங்கள் லிஸ்ட்லேயே அவரை நாங்கள் எடுக்கலை. அப்படி ஒரு கட்சி இருக்குதான்னு எங்களுக்குன்னா தெரியவே தெரியாது. seeman அப்படிங்கிறதுனா வேஸ்ட்டு seeman பொறுத்த வரைக்கும். seeman, இந்த ரா ராமதாஸ், இந்த மாதிரி இதெல்லாம் சின்ன கட்சிங்களெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல. எங்களுக்கு தெரிஞ்சது மூணே கட்சி தான், ஒன்று திமுக, ஒன்று அதிமுக. இப்போ மூணாவதா இது ரெண்டையும் தட்டுறதுக்கு வந்திருக்கிறது தான் vijay கட்சி, தவெக. இப்போ வர அடுத்த ஜென்ரேஷன்ஸ் வர இளைஞருங்களுக்கு எல்லாத்துக்குமே vijay கட்சி தான். அவரு தான் சிஎம்மா வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். மக்கள் என்ன முடிவு பண்ணுறாங்களோ, மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்பு. எங்களோட கருத்து விஜய்க்கு தான்.
நல்ல மனசோட நல்லா செயல்படுற ஆள் எடப்பாடி பழனிசாமி. அவர் வந்தால் நல்லாயிருக்கும். அவருக்கு ம மக்கள் பூரா ஒ- ஒ- ஒத்துழைப்பு நல்லா கொடுக்குறாங்க. வ- வெளி மாட்டு மா எல்லா ஏரியா மக்களும் வெறுப்புணர்ச்சியோடு இருந்து இப்போ ரெட்டையில பா வச்சு தலைமை தாங்குகிற பழனிசாமிக்கு ஓட்டு போடுவாங்க. அவங்க வந்தால் நல்லாயிருக்கும். சு நாடு சுபிட்சம் அடையும். நாட்டு நாட்டு மக்கள் தைரியமாக லேடிஸு எல்லாம் வெளியே வருவாங்க. நல்ல எண்ணத்தோடு செயல்படுறார் அவர். அவர் அவருக்கு ஓட்டு அளித்தா அவர் வந்து உக்காந்தா நாடும் நல்லாயிருக்கும், வீடும் நல்லாயிருக்கும், நம்ம குடும்பமும் நல்லாயிருக்கும். ஐக்க
திமுக மறுபடியும் ஆட்சி பிடிக்க வாய்ப்பு இருக்காயா?
வாய்ப்பு இல்லை.
ஏன், என்ன காரணம்யா?
பப்ளிக் வெறுப்பு அடைஞ்சிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னாக்கா எல்லாத்தையும் சம்பாதிக்க விட்டார், கட்சிக்காரங்க சம்பாதிக்க விட்டார். ஆனால் கட்சிக்காரங்க துஷ்பிரயோகம் பண்ணி மக்களை வந்து கொடுமை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பல வகையில் காசு இருக்க திமிரில் ரொம்ப தலைகீழாக ஆடி கொடுமை பண்ணுறாங்க. அது நாட்டுக்கும் நல்லதில்லை, அவருக்கும் நல்லதில்லை.
vijay.
vijay இப்போ தான் இளைஞர் வந்திருக்காரு. அவர் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஆட்சியை பிடிப்பார். இப்போ வந்து யாரோட ஏடிஎம்கேவோட சேர்ந்துக்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை தனியாக வந்தாலும் சரி, தனியாக வந்தால் ஓட்டு வாங்க முடியும். vijay வந்து அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்குவார். அஞ்சு பர்சன்ட்னாக்கா ஐம்பது லட்சம் பேர் ஓட்டு போடுவாங்க. ஆனால் அவர் ஆட்சியை பிடிக்க முடியாது. அனுபவம் வேணும். மக்கள் சந்தோஷமாக ஓட்டு போடணும். அது வரணும்னா அனுபவத்துக்கு வரணும். எடுத்தெடுப்பில் பதவியில் உட்கார வைக்கிறது யாராலையும் முடியாது, மக்களும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏற்கனவே எடப்பாடி வந்து செஞ்சுருக்காரு, நாலரை வருஷம் செஞ்சுருக்காரு. நாடு கொஞ்சம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் கட்சி தொண்டர்களை வந்து அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்காதனால போன ட்ரிப்பு கவுந்தார். இந்த ட்ரிப்பு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, நிச்சயம் ஆட்சிக்கு வரும், சிஎம்மாக வருவார்.
seeman seeman seeman
சீமான்லாம் சொரத்துப்படாது. அதாவது இளைஞர் தான், துடிப்பானவர் தான், நல்ல ஒரு டேலண்ட் உள்ள ஆள் தான். பொறுமை வேணும். ஆட்சிக்கு நடத்தணும்னா பொறுமை வேணும், சகிப்புத்தன்மை வேணும். சகிப்புத்தன்மை இருந்தால் தான் ஆட்சியை கைப்பற்ற முடியும், நல்லா நடத்த முடியும். சகிப்புத்தன்மை இல்லைன்னா குடும்பமும் சரி வராது, நாடும் சரி வராது. கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் admk வருன்றேனே. இயற்கையும் ஒத்துழைப்பு கொடுக்கும், மக்களும் ஒத்துழைப்பாங்க, தெய்வமும் ஒத்துழைப்பு கொடுக்கும். இது மூணு இருந்தால் தான் நாட்டை ஆள முடியும். இது மூணு இல்லைன்னா நாட்டை ஆள முடியாது.
vijay வந்தால் நல்லாயிருக்கும்.
என்ன நான் அப்படி சொல்ல காரணம்?
ஆமாம், எல்லாருமே திருடன், யாரும் திருடாமல் இருக்கல, எல்லாருமே திருடனாக இருக்கான்.
ஆ இல்லை, திமுக இப்போ வந்து நல்லா நாங்கள் ஆட்சி பண்ணுறோம், இரநூத்தி முப்பத்தாறு
என்ன என்ன நாளைக்கு லஞ்சம் வாங்காமல் இருக்கானா? கான்ட்ராக்டர் லஞ்சம் வாங்காமல் இருக்கானுங்களா? கமிஷன் வாங்காமல் இருக்கானுங்களா? எல்லா போட்டும் வாங்கிட்டு தானே இருக்கான். அவன் அவன் கொள்ளையடிச்சுட்டு தானே இருக்கான். யோக்கியமாக இல்லையே.
இது
அதிமுக செய்த ஒரே தவறு பிஜேபியோட சேர்ந்தது தான் தப்பு. விஜயோட சேர்ந்து அந்த தமிழ்நாடே ஒரு மா வேற மாதிரியா இருந்திருக்கும். தமிழ்நாடே வேற மாதிரியா இருந்திருக்கும். அரசு யார் திமுக துண்டா காணாம் துணியை காணான்னு ஓடி இருப்போம். அதிமுகலாம் வர முடியாது, வர முடியாது. என்ன காரணம்னா பிஜேபிக்கு சேர்ந்ததுனால அந்த மதவாத கட்சின்னு வந்துடுது. அந்த மதவாத கட்சிக்கு ஓட்டு போட தமிழ்நாட்டில் ஓட்டு போட மாட்டான். நான் சொல்கிற புரியுதுங்களா? மதவாத கட்சிக்கு ஓட்டு போட மாட்டான். அந்த அந்த கான்செப்ட் அப்படியே நடந்துக்கிட்டே இருக்குது பத்தொம்போதுலேருந்தே. அதனால் அதனால் வர முடியாது. நாலு சீட்டு வாங்கியிருக்கா, அது வருதா இந்த கடுத்தம் வருதா வரலைன்னா அதுவும் தெரியாது. சீமானுக்கு இருக்க அவர் இருக்க அவர் அவர் ரொம்ப வேகப்படுறாரு. அப்படியெல்லாம் பேசக்கூடாது. ரொம்ப நிதா அரசியலில் வந்து நிதானமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். அரசியலில் அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. vijay வந்துட்டாருங்கிற கவலை அவருக்கு. vijay வந்து என்ன பண்ணுறாருன்னு தெரியாது. ஒன்று நல்லாட்சி கொடுத்தா நல்லது. ஓட்டு நான்லாம் ஓட்டு அவருக்கு தான் போடுறேனுங்க. ஏன்னா எல்லாரும் திருடன், இவரும் வந்து திருடிட்டு போகிறாரு. போனால் போயிட்டு போய் எல்லாம் காசு பரவலாக இருக்கணும், ஒரே குடும்பத்துக்கு போய் சேர்ந்துடக்கூடாதுல்ல. நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதா? ஒரே கட்சிக்கு எடப்பாடி முடிச்சிட்டாரு, அவர் கதையை அடிச்சுட்டு போயிட்டாரு, இவரு இவரு அடிச்சுட்டு போயிட்டாரு. வர்றாரு வர்றாருன்னா அது மக்களுக்கு சேவை செய்கிறது வர்றாரு. வந்தால் சேவை செஞ்சால் நல்லது, எடுத்துக்கிறோம்.
ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இலவச பசங்களே ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ நான் எனக்கு வயசு எழுபத்தாறு. நான் காமராஜருக்கு தொண்டனாக இருந்திருக்கேன். காமராஜர்கிட்ட நான் திட்டும் வாங்கியிருக்கேன், காமராஜர்கிட்ட திட்டும் வாங்கியிருக்கேன். நமக்கு அரசியல் நல்லா தெரியும். பிஜேபியில் ஸ்டேட் கவுன்சிலாக மெம்பராகவும் இருந்திருக்கிறேன். நான் சொல்கிற புரியுதுங்களா?
புரியுது.
மாநில பொதுக்குள்ள இருந்திருக்கேன். யார் வந்தால் vijay வந்தால் நல்லா இருக்கும். புதுசாக வரட்டுமே, இப்படியே ஒரே ஆள் வந்துக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்காதல்ல, மாற்றம் வேணும்.
எடப்பாடிக்கு அடுத்து அண்ணாமலை வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் மக்களுடைய கருத்து. அவர் நல்லா படித்தவர், நல்லது செய்யக்கூடியவர். இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறையில் அண்ணாமலை வந்தால் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, வந்ததுக்கப்புறம் வந்து மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. துணை முதல்வராக கூட ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆமாம், கூட்டணியில் dmk வேணாண்ணா, போதும்ண்ணா, அஞ்சு வருஷம் பட்ட துன்பம் போதும். இல்லைண்ணா, நடிகர்களுக்கு ஓட்டு போட்டு போட்டு போட்ட வரைக்கும் போதும்ண்ணா. இல்லை, அவர் கூட வரலாம், vijay வேண்டாம். அவர் கூட செய்யக்கூடிய மனப்பான்மை உள்ளவர், மக்கள்கிட்ட இளைஞர்கள்ட்ட எழுச்சி உள்ள ஆள் seeman. எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை வந்தால் நல்லா இருக்குங்கிறது கருத்து.
dmk வந்தால் முதல்.
stalin தான்.
ஆமாம் ஆமாம்.
என்ன காரணம் பிரதர்?
அவர் நிறையா உதவி செய்கிறாப்புல, சிறுபான்மைக்கு உதவி செய்கிறாரு, நிறையா பேர்த்துக்கு உதவி செய்கிறாரு, மாற்றுத்திறனாளிக்கு எல்லாமே அவர் நல்லா தான் செய்கிறாப்புல, சிறப்பாக செய்கிறாப்புல, ஆட்சி நல்லா இருக்குது.
அதிமுக வர வாய்ப்பு இருக்கா?
அதிமுக வர சுத்தமாக வாய்ப்பு இல்லை, ஜீரோ தான்.
ஏன் என்ன ஏன் என்ன காரணம் பிரதர்?
அவர் அவங்க இதே சரியில்லை, எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்தால் தான்.
vijay
vijay வர சுத்தமாக வாய்ப்பு இல்லை. அவர் எங்கே கூட்டம் போட்டாலும் dmk தான் ப்ரோ.
சொல்றாங்க.
dmk பார்த்து தான் அவர் vijay பயப்படுறாப்புல. vijay பார்த்து dmk பயப்படாது எப்பவுமே. seeman வேஸ்ட்டு. அவர் சுத்தமாக தமிழ்நாட்டு ஆளுக்கே பிடிக்கல. அதுமாதிரி வந்து இங்கிட்ட ஒரு மாதிரி பேசுவாப்புல, அங்கிட்ட ஒரு மாதிரி பேசுவார். ரெண்டுக்கும் நடுவில் தான் இருப்பாப்புல. ஒன் சைடாக இருந்தால் ஏதாவது ஒரு இது கிடைக்கும். அவர் வந்து இங்கே ஒரு admk ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணுறாரு, அப்புறம் பிஜேபிக்கு ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணுறாரு. அதனால் சுத்தமாக அது மக்களுக்கு ஒரு மாதிரி குழப்பத்தை உண்டாக்குற மாதிரி இருக்குது. dmk தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு stalin தான் வருவார்.
vijay வந்தால் நல்லா இருக்குண்ணே. சிறு வயசு இது இளஞ்சிட்டுகள்லாம் வந்து ஆர்வமாக இருக்கிறாங்க. எதாக இருந்தாலும் உரிமையோடு கேட்பாங்க. அதனால் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. வந்தால் நான் மக்களுக்கு நன்மை செய்வார். ஒரு சிறு வயசு ஆர்வ கோளாறுல நல்லா கேட்கலைன்னா அவர் என்னதான் தட்டி கேட்பார், உரிமையோடு கேட்பாருங்க. சீமானுக்கு அவ்வளோ நம்ம அதெல்லாம் வந்து முன்ன பின்ன தான். இன்றைக்கி இப்போ மூணாவது ஆட்சி மூ கட்சியில் சிறு வயசுல ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குண்ணா. vijay தான் நல்லா இருக்குண்ணா.
நம்ம stalin தான் சார் வரணும் அடுத்த வாட்டி. இல்லை, ஓரளவுக்கு செஞ்சுருக்காப்புல. எவ்வளோ வந்து ஐநூறு வா வாக்குறுதி வாக்குறுதி கொடுத்தா கூட ஓரளவுக்கு செஞ்சுருக்காப்புல. அதனால் கட்டாயம் வரணும் வாய்ப்பு, கட்டாயம் வாய்ப்பு. அதிமுக வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது இந்த பிஜேபி கூட்டணி ஒன்று இருக்கலாம். இப்போ கட்சி வந்து நாலு நாலு பக்கம் சிதறி இருக்கனால அது கொஞ்சம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. விஜயா vijay மக் கூட்டத்தை காட்டுறாரு. இப்போ இனிமேட்டு தானே தெரியும் அவருக்கு மக்களோட பவர் என்னென்னு. மக்கள்கிட்ட தனி சக்தி இருக்குல்ல, ஓட்டுன்னு ஒன்று இருக்குல்ல. பா பார்ப்போம் அடுத்த வாட்டி வந்தால் வாய்ப்பு இல்லை. ஆனால் திமுக வாய்ப்பு இருக்குது. seeman வரதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. சும்மா ஒரு வாய்ப்பு வச்சு தான் இருக்கிறத தவிர செயல் இல்லை. இல்லை, அது வந்து வேலைக்கு ஆகாது. மக்களுக்கு என்ன அடிப்படை பிரச்சனை அது பேச மாட்டேங்கிறாருல. அது மரத்துக்கு மரம் மரத்துக்கு தெரியுமா, அது மாட்டுக்கு தெரியுமா அதுக்கு என்ன தேவைன்னு? அது தேவை, அது அது பூர்த்தி பண்ணிக்குது. மனுஷனுக்கு என்ன தேவை அதை பார்க்க மாட்டாங்களா யாருமே? தேவை தான் இருந்தாலும் அது வந்து அப்புறம்ல மொதல் சாப்பாடு தேவை மனுஷனுக்கு, உடல் உ உறக்கத்துக்கு இல்லைன்னு தேவை வருது, சாப்பிட சாப்பாடு தேவை, கொடுக்க உடுக்க துணி தேவைப்படுதுல்ல. இல்லை இல்லை அதெல்லாம் தம்பி எல்லாம் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், செயல்படுத்த முடியாது ராஜா. அதெல்லாம் வந்து செயல்படுத்த வாய்ப்பு கிடையாது. அதை சொல்கிற க சொல்கிறது கரெக்டு தான். அது அவர் பாராட்ட விஷயம் தான், இல்லைன்னு இல்லை. அவர் உண்டே கத்திட்டு இருக்காரு. கூட கூட ஒரு ஆள் இருக்கணும், ஆள் தான் நல்லாயிருக்கும். மக்கள் மக்கள்ன்றாங்க, மக்கள் வந்து எவ்வளோ தூரம் பார்ப்பாங்க.
யார் வருவாங்க?
stalin வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தளபதி vijay தானா? vijay தான். ஒரு மாற்றம், புதுசாக ஒரு கட்சி வந்தால் மாற்றம் வரும் தான். ஒரு இது வரைக்கும் வந்துட்டு ஒரு ஐம்பது வருஷமாக வந்துட்டு இந்த அதிமுக திமுக தான் வந்துட்டு இருக்கு. ஒரு புதுசாக மக்கள் ஒரு மாற்றம் வர்றதுக்காக வந்துட்டு தளபதி vijay வந்தால் நல்லாயிருக்கும்னு நாங்கள்லாம் நினைக்கிறோம். நாங்கள் அந்த டீமில் தான் இருக்கோம், வேலை பார்த்துட்டு இருக்கோம். டிவிக்கே தான் நாங்கள் எல்லாமே இன்றைக்கி போயிட்டு இப்போ தான் வரோம். அது வந்துட்டு அப்படி சொன்னாங்க.
வந்து திருச்சி வந்து திமுக கோட்டை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிலாம் சொல்றாங்க.
இன்றைக்கி கும்பல் பார்த்தீங்கல்ல, இது வரைக்கும் தளபதி வந்துட்டு மதுரையும் கோயம்புத்தூரில் வந்தார். அதை விட இன்றைக்கி அதோட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு மக்கள் அதிகமாக காட்டிட்டாங்க. அதனால் வந்துட்டு இவங்களுக்கு வெயிட் அவங்களுக்கு வெயிட்டுன்னு பண்ணுறது இருபத்தாறில் ஒரு பதிலடி கண்டிப்பாக தளபதி vijay தருவாருங்க.
அதிமுக எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அது நம்ம தெரில, அதிமுகன்னு தெரில. நம்மளுக்கு போட்டியை வந்துட்டு திமுக டிவிக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்துட்டு அதிமுகங்கிறது நம்மளுக்கு தெரில. இது என்னன்னு ஆமாம், சீமான்லாம் கிடையாது, சீமான்லாம் லிஸ்ட்டே கிடையாது.
சீமா சீமா
பிஜேபியில் யார் வந்தாலும் இல்லை, இப்போ கூட்டணி என்டிஏ கூட்டணியில் இருக்காங்கல்ல, அதில் யார் வந்தாலும் சரி, அதில் ஐயா எடப்பாடின்னு சொல்லியிருக்காங்க, அவங்க வந்தால் நல்லாயிருக்கும். எடப்பாடி வரணும்னா இந்த ஆட்சி அஞ்சு வருஷத்தில் என்ன நடந்துச்சுன்னு மக்களை கேட்டாலே தெரியும். மக்கள்கிட்ட ஒன்றும் சரியில்லை, அதனால் எடப்பாடி ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும். vijay வந்து அரசியல் பண்ணுறாரு, நல்லா தான் இருக்குது. ஆனால் இப்போ ஃபேன்ஸுங்களை தான் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காரு, அது ஒன்றும் வர்றது வாய்ப்பு கம்மி தான். seeman அவர்கள் வந்து கடைசி வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அவர் வந்து பேசுறது தான் வந்திருக்காரு, அதுக்கப்புறம் செயல்பாடு ஒன்றும் இல்லைல்ல, அதனால சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்டிஏ கூட்டணி வர வாய்ப்பு அதிகம் இருக்குது.
திமுக தான் வெற்றி. அவர் வந்தாருன்னா எல்லாத்துக்கும் உதவி செய்கிறாரு, மக்களுக்கெல்லாம் பஸ்ஸு விட்டுருக்காரு இலவசமாக. அதே மாதிரி மகளிருக்கு பணம் இந்த ஆயிரரூவா இது பேங்கில் போடுறாரு.
அதிமுக வர வாய்ப்பு இருக்கு.
இல்லை,
என்ன காரணம்னா ஏன்னா இதோட
இவர் வந்தாருன்னா கொஞ்சம் உதவி செய்வார். அவர் வந்தாருன்னா அவர் உதவி செய்ய மாட்டார்.
இந்த வாட்டி பிஜேபியோட சேர்ந்து ரொம்ப பலமா வர்றேன்னு சொல்றாங்க.
ஆ அதெல்லாம் இப்போதைக்கு இதாகாது.
vijay
vijay சொல்ல முடியாது, கடவுள் கையில் எல்லாம் கடவுள் கையில் தான், நம்ம கையில் இல்லை.
அந்த கூட்டத்தை பாக்குறீங்களா? வாய்ப்பு இருக்குதா?
இல்லை, கூட்டத்தை பார்த்து என்ன செய்யறது, அவர் கையில் தான், கடவுள் கையில் தான், நம்ம கையில் இல்லை எதுவுமே.
சீமான் சீமா
ஆ சீமா சொல்ல முடியாது, திமுக தான் அடிச்சு சொல்கிறேன் வெற்றி.
vijay வரலாம்.
vijay
ஆ அங்கே அப்படி தான் எல்லாம் பேசிக்கிறாங்க. vijay தான், ஒன்லி vijay. அதில் ஒன்லி vijay தான்.
என் பேர் கண்ணன் ராமகிருஷ்ணன். இதே திருச்சிராப்பள்ளி தான். மு க stalin அவர்களை முதல்வராக அந்த நான்கரை வருடங்களில் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி எடப்பாடியாரை பார்த்தோம். இப்போதைக்கு கண்ணுக்கு இது ரெண்டு முதல்வர்கள் தான் சாய்ஸ். அப்புறம் புதுசாக நடிகர் vijay அவர் தான் முதல்வர், அவங்க கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. இது மாதிரி seeman, புதிய கட்சிகள் வருகிற seeman, அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறாங்க. பட் அவங்க எந்த முதல்வர் வேட்பாளரையும் அவங்க அறிவிக்கலை.
ஆனால் கடந்த கால அனுபவங்களை பார்க்கும் பொழுது இந்த மு க stalin தலைமையில் நடக்கக்கூடிய திமுக அரசு வந்து மக்களுக்கு நன்மையை விட அதிகம் பிரச்சனைகள், தொந்தரவுகள், வன்முறைகள், இல்லை நில அபகரிப்புகள், ஏன்னா நல்ல விவரம் தெரிஞ்சவன் நான், உங்களுக்கு நிறைய நடந்திருக்கு. எடப்பாடியார் தலைமையில் அதிமுக அரசு மக்களுக்கு நன்மை எந்த அளவு செய்ததுங்கிறது மதிப்பிட முடியல. ஆனால் மக்களுக்கு அதிகம் தொல்லை கிடையாது. ஆக எடப்பாடியார் வந்தால் ஓரளவுக்கு இப்போ இருக்கிற பிரச்சனைகள்லாம் குறையும் உங்களுக்கு. அதனால் எடப்பாடி முதல்வர் நல்லாயிருக்கும். பட் வேற ஒரு சாய்ஸ், உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் மாதிரி, டெல்லியில் ரேகா குப்தா மாதிரி, மீண்டும் ஒரு ஜெயலலிதாவை போல், மீண்டும் ஒரு எம்ஜிஆரை போல் முதல்வர் இருந்தால் நல்லாயிருக்கும்.
vijay வந்திருக்காரு புதுசா, அவர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்காங்க.
இல்லை தெரியலைங்க. அவருடைய அவருடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவர் தாத்தா கால அரசியலை பார்க்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு, ஐம்பத்தேழு, அறுபத்தேழு, எழுபத்தேழு இன்றைக்கி நான் பார்த்தேன் vijay கூட்டத்துக்கு போயிருந்தேன். எல்லாம் சிட்டுகள், சின்ன சிட்டுகள், முப்பது வயது கீழே உள்ளவர். நம்ம எல்லாம் கையில் செல்ஃபோன் வந்துருச்சு, உலகம் வந்துருச்சு எல்லாமே. அப்படிங்கும்போது அவர் இன்னும் பெரியார் ஈவாராவையும் எழுபத்தேழு அறுபத்தேழையும் பேசிக்கிட்டு இருக்காரு. நடைமுறை அவர் இளைஞர்கள் என்ன செய்ய போறாரு, லஞ்சம் ஊழலுக்கு என்ன தொடர்பாரு, எத்தனை வழக்குகள் போட்டிருக்காரு, நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லணும். நீங்கள் தாத்தா காலத்து அரசியல் பேச பேச நீங்கள் தாத்தா மாதிரி பேசக்கூடாது. இந்த இளைஞர்கள் எல்லாம் எல்லாம் பார்த்தேன், நல்லா இருக்கு, எல்லாம் முப்பது வயசு கீழே உள்ளவங்க எல்லாம் சுட்டிகள், சிங்க குட்டிகள் தான் பார்த்தேன் நான். ஆனால் அதை அவர் இந்த இளைஞர் பட்டாளத்தை ஆட்சிக்கு வரத்துக்கு தான் பார்க்குறாரே ஒழிய, இந்த இளைஞர்கள் என்னென்ன, இன்னைக்கு இளைஞர்கள் ரொம்ப விரக்தியாக இருக்காங்க. இளைஞர்கள் பிடெக்கு, பிடெக்கு, எம்டெக்கு, பிஏ, எம்ஏ இருக்காங்க. இந்த அரசாங்கம் சரி, முந்தைய அரசாங்கம் சரி, மத்திய அரசும் சரி, வெறும் மத்திய அரசு, நான் மோடி அரசை பற்றி சொல்கிறேன். மோடி நிறைய பேசுகிறார். எங்கள் பேங்க்குக்கு போனாலும் அரசாங்கம் போனால் ஒன்றும் இல்லை. ஆனால் இளைஞர்கள் மிகவும் விரக்தியாக இருக்காங்க.
seeman வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்க.
seeman வாய்ப்பு இல்லைங்க. அவர் அவருடைய அவருடைய பேச்சு முன்னுக்கு பின் முரணாக இருக்கும் seeman.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் வந்தா நல்லா இருக்கும்?
அதான் இப்போதைக்கு எடப்பாடியார் எடப்பாடியார் இருந்தாலும் ஏற்கனவே எடப்பாடியார் நம்ம பார்த்தோம், அவர் எதையும் கண்டிக்கலை. யாராவது ஐயா நான் மலைக்கோட்டை ஒன்றா எடுத்துக்க, உனக்கு காவேரி ஒன்றா எடுத்துக்க, எல்லாரையும் விட்டு விட்டார். நிறைய பேர் ஊழல் பண்ணாங்க. அதாவது ஒரு நல்ல இன்னும் திறமையான முதல்வர், டெல்லியில் ரேகா குப்தா மாதிரி, யோகி ஆதித்யநாத் மாதிரி ஒரு குற்றத்தை தடுக்கும் முதல்வர் தைரியமாக பேசணும். அது கொடநாடாக இருக்கட்டும், ஜெயலலிதா படுகொலையாக இருக்கட்டும், ஒரு தப்பு நடந்தால் அதை தட்டி கேட்கணும், பேசணும். ஒரு திறமையான வலிமையான துணிச்சலான முதல்வர் வேணும்.